பாவம் செய்யாததுனால நம்ம பரிசுத்தவான் இல்லை, அப்படி ஒரு பரிசுத்தவான் உலகத்திலேயே கிடையாது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ எப்படி நம்ம பரிசுத்தவான், நம்ம வந்து பரிசுத்தவான் ஆக்கப்பட்டதுனால நம்ம வந்து பாவம் செய்யாமல் இருக்கிறோம். திரும்பவும் நான் மறுபடியும் அதை உங்களுக்கு சொல்கிறேன். பாவம் செய்யாத பரிசுத்தவான் ஒருவனும் இல்லை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி ரோமர் 3ஆம் அதிகாரம் 10லேருந்து 12 வரை உள்ள வசனங்களை நம்ம வாசிக்கிறோம். ஸோ மனுஷன் வந்து பாவம் செய்யாமல் இருந்து பரிசுத்தமாகிறது அது கூடாத காரியம். இந்த மதங்களெல்லாம் அதை தான் மக்களுக்கு போதிக்கிறது. நீங்கள் வந்து பாவம் செய்யாமல் இருந்து பரிசுத்தவான் ஆக வேண்டும், அப்படி பாவம் செய்தால் அதுக்கான பரிகாரங்களை நீங்கள் செய்ய வேண்டும், அப்படி செய்தீங்கன்னா நீங்கள் பரிசுத்தவான் ஆவீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. வேதம் சொல்கிறது, தன் இருதயத்தை சுத்தமாக்கினேன், நான் பாவமற கழுவப்பட்டேன் என்று சொல்லத்தக்க மனுஷன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படின்னா மனுஷன் எப்படி பாவம் இல்லாமல் வாழ்றது? ஸோ எல்லா மனிதர்களும் பாவம் செய்து கெட்டு போனார்கள். அப்போ வந்து நம்ம எப்படி பாவம் இல்லாமல் பரிசுத்தம்? பரிசுத்தம் என்று சொல்லும்போது தேவன் கேட்குற பரிசுத்தம் இவர்கள் சொல்லுகிற சாதாரண பரிசுத்தம் அல்ல. அது சொல்கிறார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ அந்த பரிசுத்தத்தை நம்ம எப்படி அடைகிறது? நம்மளால் வந்து அந்த பரிசுத்தத்தை எப்படி அடைய முடியும் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்க வேண்டும். அதுதான் வேதம் சொல்கிறது. இந்த அவர் வந்து வேற ஒரு மார்க்கத்தை வைத்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், நம்முடைய பாவங்களை தன்மேல எடுத்துக்கொண்டு அவர் நமக்காக பலியான அந்த பலியை விசுவாசிக்கிறதுனால நம்ம வந்து பரிசுத்தமாகிறோம். இயேசு கிறிஸ்துவின் சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதுனாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த பலி என்ன செய்து நம்மை, ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்னென்றைக்கும் பூர்ணப்படுத்தி இருக்கிறார். அந்த பலி நம்ம வந்து பூர்ணப்படுத்துகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் வழி. இது வந்து மனுபுத்திரருக்கு தேவன் கொடுத்த வழி. அதனால தான் இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன் என்று சொல்கிறார். என்னை அன்றி ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லுகிறது. ஸோ இயேசு யார் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை. அவர் வந்து ஆதியிலே இருக்கிறார். அவர் தேவனோடு இருந்தார். அவர் தேவனாய் இருந்தார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் நம்மத்திலே வந்தார். மனித சாயலிலே வந்தார். மனிதனுடைய பாவங்களை எல்லாம் தன்மேலே ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக பலியானார். அந்த பலியினால நாம் பரிசுத்தப்படுத்தப்படுகிறோம், பரிசுத்தத்தை பூர்ணப்படுத்தப்படுகிறோம். இந்த பலியை விசுவாசிக்கிறது மூலம்தான் ஒரு மனிதன் பரிசுத்தமாக முடியும். மற்றபடி எவ்வளவு நம்ம குட்டிக்கரணம் அடித்தாலும் சரி, நம்ம எந்த பலிகளை செலுத்தினாலும் சரி, நம்ம பரிசுத்தத்தில் பூர்ணமடைய முடியாது. அதனால தான் வேதம் சொல்கிறது, அவருடைய நாமமே அன்றி வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பரிசுத்தமாகிறதுக்கு, ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். வானத்தின் கீழெங்கும், இது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4:12 சொல்கிறது, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் அவருடைய நாமமே கட்டளையிடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகையினால அந்த வார்த்தைப்படி இயேசுவின் மூலம்தான் ரட்சிப்பு. மனுஷனுக்கு வேற மார்க்கம் கிடையாது, வேற வழி கிடையாது என்பதை நாம் புரிந்து கொண்டவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். அதனால பரிசுத்தமாகிறதுக்கு ஒரே வழி அந்த பரிசுத்தமான பலியை விசுவாசிப்பதனால். அதை என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் செய்த பாவத்துக்கு மட்டும்தான் அந்த பலி ஆகும், அவர் ஜஸ்டிஃபை பண்ணிட்டாரு, ஆனால் இனிமேல் பாவம் செய்தோன்னா இனிமேல் பாவம் செய்தாலும் வேற வழியே கிடையாது, அந்த பலி தான் ஒரே பலி. அந்த பலியினால பரிசுத்தத்தில் பூர்ணமாக்கினபடியினால நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ம பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்கிறவன் அறிக்கை செய்து விட்டு விடுவன் இரக்கம் பெறுவான் என்று சொன்னபடி தேவனுக்கு பாவத்தினால் வந்த விளைவுகளை மனுஷன் மேலே செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் 1 யோவான் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லும்போது, நான் பாவம் செய்தவானால் பாவத்தை அறிக்கை பண்ணும்போது அவர் மன்னிக்கிறதுக்கு உண்மையும் நீதி உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் நம்ம பாவங்களை மன்னிக்கிறார். ஸோ நம்ம நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறோம், சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஸோ தேவனுடைய உண்மை தன்மை என்னவென்று சொன்னால், செலுத்தப்பட்ட பலியை அவர் அங்கீகரித்து அவர் நம்மை மன்னிக்கிறார். மன்னிக்கிறார்னு சொன்னால் நீங்கள் இனிமேல் மணி ஆண்டவரே அப்படின்னு கெஞ்ச வேண்டியதில்லை.
அழ வேண்டியதில்லை, அதுக்காக உபவாசம் பண்ணி ஜெபிக்க வேண்டியதில்லை. அவர் ஏற்கனவே அதை உங்களுக்கு கொடுத்து விட்டார். ஏற்கனவே அவர் செய்து முடித்து விட்டார். அந்த பலியை வந்து செலுத்தி விட்டார். ஆகையினால நீங்க என்ன செய்யணும் என்று சொன்னால், பாவங்களை அறிக்கை பண்ண வேண்டும். ஆண்டவரிடத்துல போய் மறைக்காதபடிக்கு. ஒருவேளை நம்ம பாவம் செய்தது வந்து அநியாயமாக இருந்து மனுஷனுக்கு விரோதமான காரியங்கள் தான், மனுஷனுக்கு விரோதமான காரியங்கள் தான் பாவம் என்று சொல்லி ஆண்டவர் கற்பனையாக 10 கட்டளைகளை எழுதி கொடுத்தார். அந்த பாவங்களை நாம் செய்வோமானால் நாம் வந்து அந்த அறிக்கை பண்ண மட்டுமல்ல, அது வெளியரங்கமான பாவமாக இருக்குமானால் அந்த நபரிடத்துல போயும் சபைக்கு முன்பாகவும் நம்ம அறிக்கை பண்ணி நம்மை விட்டுவிட வேண்டும். ரகசியமான பாவங்களாக இருந்தால் அது ரகசியமாய் அறிக்கை பண்ணி நம்ம விட்டுவிட வேண்டும். தேவனுடைய இரக்கம் நமக்கு கிடைக்கும். தேவன் இறங்கி இருக்கிறார். அவர் இனிமேல் அந்த இரக்கத்தை நமக்கு தர்றதல்ல. தேவன் நம்ம மேல் பிரியமாகவும் இரக்கமாகவும் தான் இருக்கிறார். அவர் நம்ம மேல ரொம்ப பிரியமாக இருக்கிறார். அவர் நம்மளை எப்போ பார்க்கும்போது கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நம்மை பார்க்கிறார். நம்மை பாவம் இல்லாதவராய் பார்க்கிறார். ஒருவேளை நம்ம பாவங்கள் செய்யும்போது வேதம் சொல்லுகிறது, அந்த 2ஆம் அதிகாரத்தில் 1 யோவான் 2 அதிகாரத்தில் சொல்லுகிறார், 1ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்தானால் நீதிபரராக இருக்க இயேசு கிறிஸ்து நமக்காய் பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தையும் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். ஸோ இந்த பலி நீங்கள் அவர் வந்து நமக்காக பரிந்து பேசுகிறார். அது இதை எதுக்கு எழுதுறான்னா, நீங்கள் பாவம் செய்கிறதுக்கல்ல. ஆனால் தேவனுடைய பிள்ளை மன்னிக்கப்பட்ட ஒரு மனிதன் மீண்டும் பாவம் செய்வான் ஆனால் அவன் என்ன செய்வான் என்பதற்காக தான் இதை எழுதுகிறார். தேவனுடைய வலது பாசத்தில் இயேசு கிறிஸ்து இருந்து அவர் நமக்காய் பரிந்து பேசுகிறார். மனிதனிடத்தில் போய் நம்ம அறிக்கை பண்ணதில்லை. மனிதனிடத்தில் போய் சொல்றது என்னவென்றால், எந்த மனிதனுக்கு விரோதமாக நாம் பாவம் செய்தோமோ அந்த மனிதர்களிடத்தில் போய் அறிக்கை பண்ணி நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்களிடத்தில் மன்னிப்பை பெற வேண்டும். அநியாயம் செய்ததனால் அதை நாளத்தனையாக திருப்பி கொடுக்க வேண்டும். ஆனால் மன்னிப்புக்காக தேவனே மணி என்று சொல்வதில்லை. அவர் ஏற்கனவே மன்னித்ததுக்காக அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும், thanks சொல்ல வேண்டும். அவர் மன்னித்து விட்டார். இனி இப்படி நம்ம எத்தனை முறை செய்யலாம் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஒரு தடவை மன்னிப்பாரா, ரெண்டு தடவை மன்னிப்பார்? ஆண்டவர் சொன்னார், பேதுரு சீஷர்களை பார்த்து சொன்னார், உங்களிடத்துல பாவம் செய்தவங்களை எத்தனை தடவை மன்னிக்கணும்? அப்போ அவர் சொன்னார், 7 70 தரம் மன்னியுங்கள் என்று சொன்னார். 7 70 தரம் என்று மனிதனிடத்தில் சொன்ன அவர், அவர் மன்னிக்கிறதுல எப்படி இருப்பார்? அவரும் அதே மாதிரி 7 70 தரம் என்று சொன்னால் 490 தடவை ஒரு நாளில் அத்தனை தடவை ஒருத்தன் பாவம் செய்யறதுக்கு சான்ஸ் கிடையாது. அப்படியே அவன் பாவம் செய்தானாலும் தேவன் மன்னிக்க, அது என்ன மீன் பண்ணுறதுன்னா, நிரந்தரமாக தேவன் நம்மை மன்னித்து விட்டார். அது அந்த பாவம் மன்னிக்கப்பட்டது. ஆனால் பாவ மன்னிப்பு பெறுவதற்கு மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி பூமியின் கடைசி வரையும் பிரசங்கிக்கப்பட வேண்டும். இந்த மனம் திரும்புதல் என்று சொல்வது ஒரு நாள் ப்ராசஸ் அல்ல. அது வாழ்நாள் முழுவதும் நம்ம வந்து தவறுகள் செய்து கொண்டே தான் இருப்போம். அந்த தவறுகளுக்கு மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்ப வேண்டும். அது வந்து நாளடைவில் நாட்கள் வர வர நம்ம தவறுகளே செய்யாதவர்களாக பூர்ண பரிசுத்தவான்களாக நம்மை மாற பண்ணும், மாற்றுவார் ஆண்டவர். அதை வந்து அந்த வேலையை செய்யும்படியாக தான் அவர் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். அவர் புதிதாய் பிறந்த மறுபடியும் பிறந்த தேவ பிள்ளைகளுக்குள்ளே அவர் வாசம் பண்ணி அவர் அதை உணர்த்துவார், அவர் வந்து அறிக்கை பண்ணுவார். இந்த பாவம் செய்த மனிதனுக்கு எப்படி அது உணர்த்தப்படும் என்று சொன்னால், அவன் இரட்சிப்பின் சந்தோஷம் அவனை விட்டு போய்விடும். பாவம் செய்த மனிதனுக்குள்ளே இரட்சிப்பின் சந்தோஷம் இருக்காது, அதை இழந்து விடும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவரை விட்டு போக மாட்டார். பழைய ஏற்பாட்டில் தாவீது வந்து இரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றவன். அவன் வந்து பாவம் செய்தான், விபச்சாரம் செய்தான், கொலை செய்தான். அந்த நேரத்தில் அவனை விட்டு விலகுன என்னவென்றால் ரட்சிப்பின் சந்தோஷம் அவனை விட்டு விலகிவிட்டது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு போகலை. அதனால தான் அவன் ஜெபம் பண்ணுகிறான், உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்து விடாதிரும், ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தாரும். அது வந்து இண்டிகேட்டர், அது இண்டிகேட் பண்ணும். உங்கள் தேவனுடைய பிள்ளைகள் சிந்தனைகள் தப்பானால், பேச்சுகள் தப்பானால், செய்கைகள் தப்பானால் ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து துக்கப்படுவார். வேதம் சொல்கிறது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் துக்கப்படுத்தாதிருங்கள். அந்த துக்கம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் நீங்கள் அதை கண்டுபிடித்து என்ன துக்கம், என்ன தவறு செய்தோம், நம்முடைய சிந்தனையில் என்ன தவறுகளை காரியங்களை யோசித்தோம், எதை நாம் பேசினோம், எதை வந்து நம்ம செய்த செயல் வந்து தேவனுக்கு பிடிக்கவில்லை, அது வந்து தேவன் விரும்பவில்லை அப்படின்னு பார்த்து நம்ம அதனால தான் பரிசுத்தமாகுதலை பூர்ணப்படுத்துங்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம மனது வந்து செலுத்தப்பட்ட பலியை விசுவாசித்து மறுபடியும் அந்த பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி நம்ம செய்த அந்த தவறுகளை அறிக்கை பண்ணி விட்டுவிட வேண்டும். அப்போ வந்து அது வந்து பரிசுத்தத்தில் நம்ம பூர்ணப்படுத்தும். பூர்ணப்படுகிறது மனதிலும் நம்ம சரீரத்திலும் தான் அந்த பூர்ணப்படுதல் நடந்து கொண்டே இருக்கிறது. பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாக கிடவன். நம்ம வந்து அதுக்கு எல்லையே கிடையாது. தேவனுக்கு ஏற்ற பரிசுத்தம்.
ஆகையினால தேவனே நமக்கு பரிசுத்தமாய் இருக்கிறார். நம்ம ஆவியில அவரை தரித்திருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. அது வந்து ஞானஸ்நானம் பெற்றபோது நாம் அவரை தரித்துக் கொள்கிறோம். அவரே நமக்கு பரிசுத்தமாய் இருக்கிறார். அவர் வந்து பரிசுத்தத்தை நமக்கு கொடுக்கிறவர் அல்ல, பரிசுத்தமாகவே இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையினால தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் உங்களுக்கு தெளிவுகள் ஏற்படாவிட்டால் நீங்கள் கேள்விகளை கேளுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் 8903890891. இந்த ஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணுங்க. இல்லாவிட்டால் கொஸ்டின் அந்த கமெண்ட் பாக்ஸில் கொஸ்டின் போடுங்க. நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த காரியங்களில் தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஒரே லெவலான பரிசுத்தத்தை உடையவர்கள் தான். நம்மை பரிசுத்தப்படுத்தின பலி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். இது ஒன்று தான், ஒரே மார்க்கம்தான் இருக்கிறது மனுகுலத்திற்கு. ஆகையினாலே இதை விசுவாசிங்க. வேற எல்லா மார்க்கத்திலையும் அந்த பலியை பாவம் செய்தன்னா புண்ணிய யாத்திரை போ, நீ வந்து பலிகளை செலுத்து, வேள்விகளை நடத்து, நீ இரும்பு ஆணிக்கு மேலே படு, நீ நட. கிறிஸ்தவத்திலே மக்கள் அப்படி தான் சொல்கிறாங்க. அழு, உபவாசம் இரு, இது கண்ணீரோட ஜெபி, ஆண்டவருக்கு கொடு, இந்த மாதிரி காரியங்களை தான் உங்களுக்கு சொல்லித்தராங்க. அந்த பலியை விசுவாசிக்க சொல்லிக் கொடுக்கிற போதகர்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. அவருடைய போதகங்களை நீங்கள் கேளுங்க. அப்படிப்பட்டவர்களுடைய செய்திகளை கேளுங்க. எல்லா செய்தியும் கேட்டால் நீங்கள் வந்து தேவனுடைய சத்தியத்தில் வளர முடியாது, உருப்பட முடியாது. ஆகையினால நீங்கள் வந்து செலக்டிவாக இந்த பலியை குறித்து பேசுகிற ஜனங்களை கேளுங்க. ஆனால் இப்போ ஒரு சிலர் கிருபையின் பிரமாணம் என்று சொல்லி எல்லாம் ஆண்டவர் செலுத்திட்டார், இனி என்ன வேணாலும் பாவம் செய்யலாம் அப்படின்னு பேசுகிறான். அவன் வந்து அவன் பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறான். கிருபை வந்து பாவம் செய்வதற்கு நமக்கு கொடுக்கப்படலை. பாவம் செய்யாதிருக்கவும் தேவனை போல பரிசுத்தத்தை உடையவர்களாக இருக்கவும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இதை குறித்து இன்னும் நம்ம தேவையானால் அடுத்த ஒளி நாடாக்களை பேசலாம். கர்த்தர் இந்த வார்த்தைகளாலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.